உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, எதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்? thulam rasi தராசு, நியாயத்தராசு, பஞ்சாயத்து, பைசொல் எல்லாம் உங்களுக்கு தான். உங்களுக்கு தெரியாத விஷயங்கள் எதுவுமே இல்லை. ஆனால் நாம் அடுத்தவங்களுடைய பிரச்சனைகளையும் அவங்களுக்கு பஞ்சாயத்து பண்ணிகிட்டே இருக்கிறதுனாலையும் நம்மளுக்கு என்ன பெனிஃபிட்டுங்கிறதையும் பார்க்கணும்ல, ஒன்று. அதே மாதிரி புகழ்ச்சிக்கும் போற்றுதலுக்கும் நீங்கள் மயங்கி விடக்கூடாது. அதனால் உங்களுக்குத்தான் நஷ்டம். வருவாங்க, உங்களை மாதிரி வராதுங்க அப்படிம்பாங்க. உங்களுடைய கை வண்ணத்தில் சமையல் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக, உங்களை மாதிரிலாம் அந்த அளவுக்கு யாரும் செய்ய முடியாது இன்னும் ஒரு வார்த்தையை சொல்லிட்டாங்கன்னா அவங்க எப்போ அங்கே வர்றாங்கன்னு பார்த்துட்டு அவங்களுக்கு அறுசுவை விருந்துன்னு சொல்லி கிட்டத்தட்ட ஆறு வகையிலையும் பண்ணி வச்சிருவீங்க. இதனால யாருக்கு ஜாக்கிரதைங்கிறத விட அதனால அவர் ஒருவேளை சாப்பாட்டுக்கு ஒரு புகழ்ச்சிக்காகவும் போற்றுதலுக்காகவும் பாராட்டுதலுக்காகவும் நீங்கள் செய்யக்கூடியது மிக சிறந்த அன்னைக்கு உபசரணை. மறுநாள் பார்த்தீங்கன்னா கை கால் வலிக்குது, உடம்பு சரியில்லைன்னு படுத்துக்குவீங்க. ஏன்? அந்த ஸ்டெயின் பண்ணிக்கிறது, ரொம்ப ஸ்டெயின் பண்ணிட்டு அந்த அந்த விருந்து உபசரிப்பை வந்து சிறப்பாக்கி கொண்டு அதனால் அவர்கள் ஆதாயம் அடைந்து அவர்கள் நம்மை பாராட்ட வேண்டும் என்ற எதிர்பார்ப்புகள் இருக்குமேயானால் அதில் தான் நாம் ஜாக்கிரதையாக இருங்கள். இந்த உலகம் லேசானது. அழகாக பிராக்டிக்கலாக ரொம்ப இயல்பாக ஒவ்வொரு க்ஷண நேரங்களையும் நீங்கள் எதிர்கொண்டீங்கனாலே போதும். அந்த இடத்துல எமோஷ்னல், உணர்ச்சி வசப்படுதல், பொசசிவ்னஸ் அதெல்லாம் இந்த thulam ராசிக்கார பெண்களுக்கு ஜாஸ்தி. அதனால் வந்து என்ன ஆயிடுறீங்க, டோட்டலாக உங்களுக்கு நீங்களே தான் லாஸ் பண்ணிக்கிறீங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த உலகம் எப்பொழுதும் விமர்சனம் என்பது இல்லாமல் இல்லை. நீங்கள் என் என்னதான் நூறு சதவீதம் நல்லவனாக வாழ்ந்தாலும் அதில் பத்து சதவீதமான மனிதர்கள் நீங்கள் உங்களை தவறாக மதிப்பீடு செய்து தவறான முறைகளில் அவங்க விமர்சனம் செய்வாங்க. காதே கொடுக்காதீங்க. இது காது கொடுத்தீங்கன்னா என்ன ஆயிடுறீங்க, அந்த பத்து விமர்சனத்துக்குள்ளார போய் நைன்டி பர்சன்ட் உள்ள அந்த பெர்ஃபார்மன்ஸை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த பத்து சதவீதக்காரனை எப்படிலாம் நம்ம எதிர்கொள்ளணும் அப்படின்னு வந்துடுறீங்க. வேண்டாம். இப்போ என்னுடைய கமெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா நூற்றுல யாராவது ஒருத்தவங்க போடுவாங்க. நூறு பேரை, அதாவது ஒருத்தரை விட்டுருங்க, தொண்ணூத்தொம்போது பேர் பண்ண கமெண்ட்ஸுக்கு தகுதியான மனிதராக நாம் நம்மை உயர்த்தி கொள்ள வேண்டுமேயானால் அந்த ஒன் பர்சன்டேஜ் ஆன அந்த விமர்சனங்களை காதில் வாங்கி கொள்ளக்கூடாது. அப்படி இருந்தால் தான் இதை நாம் தக்க வைக்க முடியும். அதே மாதிரி எதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்.
நீங்கள் பழகும் பொழுது நீங்கள் யதார்த்தமாகவும் வெளிப்படைத்தன்மையாகவும் எல்லாருக்கும் ஆலோசகராகவும் அறிவார்ந்த வழிகாட்டியாகவும் நீங்கள் பழகுகிறீர்கள். உங்களிடம் பழகக்கூடியவர்களும் அதே மாதிரி இருப்பார்கள் என்று எதிர்பார்க்காதீர்கள். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதம். ஐந்து விரல்களும் ஒரே மாதிரி இருப்பதில்லை ஒரு மனிதன்கிட்ட. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக இருக்குது. அது மாதிரி தான் இருப்பாங்க. உடனே நான் வந்து இவ்வளோ நான் ஃப்ராங்காக பேசினேன், நான் நல்ல வெளிப்படையாக இருந்தேன், உங்களுக்கு நான் நிறைய ஒரு ஹார்ட்ஃபுல்லான நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கேன், பட் அங்கிருந்து எந்த ரிட்டர்ன்ஸும் இல்லை, தேவையில்லை. No expectations. நீங்கள் ஏன் எதிர்பார்க்குறீங்க? சரியான பூமியை இரண்டாக வெட்டும் புள்ளியில் உங்களுடைய லக்கணமும் ராசியும் விழுது துலாம். ஆக இரண்டு தரப்பையும் நீங்கள் ஒரே மாதிரி பார்த்து நீங்கள் செய்யக்கூடிய அந்த சேவைகளை அவர்கள் வந்து உங்களிடம் திருப்பி செலுத்துவார்கள் என்று எதிர்பார்க்காதீர்கள். எதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்? அடுத்தவர்கள் நம்மை போற்றி புகழ்ந்து யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் முழுமையாக நாம் நம்புதலே கூடாது. கரெக்டாக நமக்கு எதிராக சதி செய்து விடுவார்கள். வேறு எதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்? நம்மளுடைய நேரத்தை, நம்மளுடைய குழந்தைகள், கணவன் மனைவி நேரத்தை விட்டு அடுத்தவங்களுடைய பிரச்சனைகளை போய் நம்ம பேசுறதுனால எந்த பெனிஃபிட்டும் நமக்கு வரப்போறதில்லை. தனக்கு மிஞ்சி தான தர்மம் என்று இருந்தால் அதுவே சிறப்பானது. என்ன நேயர்களே, துலாம் ராசி நேயர்கள், இது போன்ற வீடியோக்கள்லாம் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஆயிரக்கணக்காக இருக்கிறது, பார்க்கலாம். இது போன்ற வீடியோக்கள் எந்த லக்கணமாக இருந்தாலும் விரைவில் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்வதற்காக காத்திருக்கிறோம். என்ன நேயர்களே, வருங்கால ஜோதிடர்களே, ஜோதிட ஆர்வலர்களே, என்றும் உங்களுடைய ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக நாளை மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.